வணக்கம் உறவுகளே, இது சேரமான் தொலைக்காட்சியின் உசாவல். கடந்த மாதம் 18ஆம் தேதி பிரான்சில் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் தமிழீழ அணைப்பு நினைவெழுச்சி நாள் நிகழ்விலே உரையாற்றிய தேசத்தின் புதல்வி துவாரகா பிரபாகரன் அவர்கள் ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதாவது கடந்த 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ரட்னம் மாஸ்டர் அவர்களுடைய தலைமையில் நின்ற போராளிகள் எதிரியின் நிலைகளை உடைத்துக் கொடுக்க தாங்கள் வெளியேறியதாக தெரிவித்திருந்தார்.
அந்த அண்ணாண்ட தலைமையில, ரத்னா மாஸ்டர் தலைமையில தான் அங்க எல்லாரும் நின்றது. பெரும்பான்மையான ஆட்கள் இப்ப நிறைய தளபதி பொறுப்பாளர்மார் வந்து அழிஞ்சிட்டினோம். அதோட நிறைய பேர் அங்க இருந்து வெளியேறிட்டினோம் அதுக்கு முதல்ல 16ஆம் தேதியே.
அது மட்டுமில்லாமல் தானும் தனது பெற்றோரும், அதாவது தேசிய தலைவரும் அவருடைய துணைவியார் தேசத்தின் முதல் மரியாதைக்குரிய பெண்மணி மதுவதனி அக்காவும் பத்திரமாக இருப்பதாகவும் அவர் தந்த கருத்து பகிர்விலே தெரிவித்திருந்தார்.
உண்மையாலும் நீங்கள் மக்கள் எல்லாரும் நினைக்கிறது போல அப்பா இல்லை அல்லது மற்ற ஆட்கள் அந்த ஒரு சிலர் வந்து எங்களை எதிரிகளும் துரோகிகளும் எங்களை வந்து இல்லைன்னு சொல்ற மாதிரி இல்லை, நாங்கள் இருக்கிறோம் உயிரோட.
இப்ப இந்த கருத்து பகிர்வை கேட்ட சிலர் என்னோடும் தொடர்பு கொண்டு கேட்டார்கள், இது பற்றிய இதனை ஆதாரபூர்வமாக உங்களால் ஏதாவது விதத்திலே வந்து நிரூபிப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி ஒன்றை செய்ய முடியுமா என்று கேட்டிருந்தார்கள். அவர்கள் கேட்டதற்கு முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு பிம்பம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இறுதி யுத்தத்திலே தமிழற்ற மானத்தை காற்றில பறக்க விட்டு எதிரியிடம் மண்டியிட்ட விட்டோடிகள், இன்று எதிரியினுடைய கைக்கூலிகளாக இயங்குகின்ற விட்டோடிகள் முள்ளிவாய்க்கால் முற்றுகையை உடைத்து வெளியேறுவது என்பது சாத்தியமே இல்லை என்றொரு கருத்துருவாக்கத்தை செய்து கொண்டு வருகின்றார்கள். மறுபக்கத்தில் தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமாக இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்கு போக நிர்பந்திக்கப்பட்டு மக்களோடு மக்களாக சென்ற போது சிறைப்பிடிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் தடுப்பு முகாம்களில் பல வதைகளுக்குட்பட்டு இன்றைக்கு புனர்வாழ்வு பெற்று வெளியில வாழ்கின்ற முன்னாள் போராளிகள், அது தாயகத்தில் இருக்கலாம் அல்லது புலம்பெயர் தேசங்கள் இருக்கலாம். அந்த முன்னாள் போராளிகள் சொல்கின்றார்கள், இல்லை துவாரகா சொல்கின்ற தகவல் உண்மை, நாங்கள் எல்லோரும் போக முடியாத சூழல் இருந்தாலும் வந்து தலைமை போகக்கூடிய ஒரு சூழல் இருந்தது உண்மைதான். எனவே இந்த விட்டோடிகள் சொல்வது போன்று முள்ளிவாய்க்கால் முற்றுகையை உடைக்க முடியாது என்று சொல்ல முடியாது, அது உடைக்கக்கூடிய ஒரு முற்றுகையாக தான் இருந்தது என்ற தகவலை வந்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப என்னோட தொடர்பு கொண்ட பொதுமக்கள் கேட்டுக்கொண்டது என்னவென்றால், நீங்கள் வந்து ஒரு ஊடகவியலாளர், ஒரு அரசறிவியலாளர், அந்த வகையில இந்த முள்ளிவாய்க்கால் முற்றுகையை உடைக்கக்கூடிய அல்லது உடைக்கப்பட்டது என்பதை நிரூபிக்கக்கூடிய ஆதாரங்களை வந்து திரட்டி இந்த தொலைக்காட்சியிலே நீங்கள் மக்கள் மத்தியிலே வெளிக்கொண்டு வரணும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த ஆதாரங்களை நான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதாவது ஒரு வழக்கிலே நாங்கள் எங்கள் தரப்பு வாதங்களை முன்வைக்கும் போது எமது வழக்கை எமது தரப்பு நியாயத்தை நாங்கள் முன்வைத்து அதற்கான சாட்சியங்களை முன்வைப்பதை விட எதிரியின் தரப்பில் உள்ள பலவீனங்களை அடையாளம் கண்டு அதன் மூலம் அந்த வழக்கை உடைத்து விடலாம் என்று என்னுடைய காலஞ்சென்ற தந்தை ஒரு சட்டத்தரணி என்ற வகையிலே எனக்கு சொல்லிக் கொள்வார். அப்ப அந்த வகையில இந்த ஆதாரங்களை தேடுகின்ற அந்த முள்ளிவாய்க்கால் முற்றுகையை உடைக்கலாம் தானா என்பதை பற்றி நிரூபிக்கக்கூடிய ஆதாரங்களை தேடுகின்ற முயற்சியிலே நான் என்ன செய்தேன் என்று சொன்னால், அன்றைய காலப்பகுதியிலே வெளிவந்த ஸ்ரீலங்கா பாதுகாப்புத்துறை அமைச்சினுடைய மற்றும் இராணுவ இணையதளங்களை உசாவல் செய்தேன். அப்ப அந்த காலத்துல உங்களுக்கு தெரியும், அந்த 2009 காலப்பகுதியில் நீங்கள் ஒரு ஊடகத்துறையில இருந்தவர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து உசாவல் செய்கின்ற இணையங்களில் அந்த ரெண்டும் வந்து முக்கியமானது. அதாவது ஸ்ரீலங்கா டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி, மற்றது ஸ்ரீலங்கன் ஆர்மி. இந்த ரெண்டு இணையதளங்களிலும் இப்ப வந்து துர்ப்பாக்கியவசமாக பழைய பதிவுகள் எதுவுமே இல்லை, அவர்கள் அகற்றி விட்டார்கள். என்னென்னு சொன்னால் அந்த இணையதளங்களிலே அந்த 2009 சித்திரை வைகாசி காலப்பகுதியிலே அவர்கள் வெளியிட்ட செய்திகள் தான் இன்று ஐநா மனித உரிமைகள் பேரவையிலே சாட்சியங்களாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு எதிராக சேர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப அவை என்ன செய்திருக்கணும்னா அதையெல்லாம் அகற்றி போட்டினோம். எங்களுக்கு இப்ப என்ன வேறு என்ன வழி இருக்கென்று பார்த்தபோது அந்த காலகட்டத்துல ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய நாளேடு ஒன்று இருந்தது, டெய்லி நியூஸ் என்று சொல்லி. அந்த டெய்லி நியூஸ் பத்திரிகையினுடைய ஆர்கைவ்ஸை தேடி பார்த்தபோது அங்கே சில ஆதாரங்கள் இருந்தன. அதுபோல ஸ்ரீலங்காவினுடைய பிரபல வார இதழ், ஆங்கில வார இதழான சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய ஆர்கைவ்ஸும் நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருந்தது. எனவே அந்த ஆர்கைவ்ஸிலே சில ஆதாரங்களை நான் தேடி எடுத்த போது அது ஒரு பொக்கிஷம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் முற்றுகையை உடைக்க முடியாது என்று சொல்லி இந்த விட்டோடிகள் செய்கின்ற இந்த பொய்ப்பரப்புரையை, அவர்கள் உருவாக்க முற்படுகின்ற இந்த பிம்பத்தை உடைக்கக்கூடிய, அதுவும் மெய் சிலிர்க்கக்கூடிய சில ஆதாரங்கள் எனது கைகளில் சிக்கிக் கொண்டன. அந்த ஆதாரங்களை நான் உங்களோடு இப்போது பகிரப் போகிறேன். அந்த வகையிலே 2009ஆம் ஆண்டு மே மாதம் 24ஆம் நாள் வெளிவந்த the Sunday times வார இதழினுடைய ஒரு கட்டுரை இப்பொழுது அதனுடைய சில பகுதிகளை உங்களுக்கு நான் படித்தளிக்கப் போகின்றேன். The End of Eelam War and the End of a Bloody Era by Asif Fuad என்ற அந்த கட்டுரை எழுதியவருடைய பேர் அசிஃப் ஃபுவாட். அந்த கட்டுரையினுடைய தலைப்பு வந்து The End of Eelam War and the End of a Bloody Era. அந்த கட்டுரையிலே ஒரு இடத்திலே அது நீங்கள் தட்டி கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வந்து நீங்கள் சண்டே டைம்ஸ் ஆர்கைவ்ஸில் போய் பார்த்தால் அதை எடுக்கலாம். அவர் எழுதுகிறார் என்னவென்று சொன்னார்: During the early hours of last Sunday, Task Force 8 troops detected the Tiger boats and opened fire at them. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளை, இருள் நீங்காத அதிகாலை வேளையிலே ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய 8வது நடவடிக்கை படையணி புலிகளுடைய படகுகளை அவதானித்து அவற்றின் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்தார்களாம். The battle lasted for several hours as troops managed to bring the situation under control. அந்த சமர் பல மணி நேரம் நீடித்ததாகவும் அதன் விளைவாக நிலைமையை தாங்கள் இராணுவத்தினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததாகவும் குறிப்பிடுகின்றது. A few of the guerrillas who survived the Task Force 8 assault managed to infiltrate the western edge of the lagoon. இந்த வரியை திரும்பியும் வாசிக்கின்றேன், கேளுங்கள். A few of the guerrillas who survived the Task Force 8 assault managed to infiltrate the western edge of the lagoon. நடவடிக்கை படையணி 8 நடத்திய தாக்குதலிலே, வலிந்த தாக்குதல் நடவடிக்கையை தாண்டி நந்திக்கடல், லகூன் என்று அவர்கள் சொல்வது நந்திக்கடல், நந்திக்கடலுடைய மேற்கு பக்கத்திற்குள் ஊடுருவ கூடிய ஒரு நிலையை ஒரு சில போராளிகள் அடைந்தார்கள். அதாவது ஒரு சில போராளிகள் நந்திக்கடலுடைய மேற்கு கரைக்குள் ஊடுருவினார்களாம். அதாவது மேற்கு கரை என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், கிழக்கு கரை என்று சொல்வது வந்து முள்ளிவாய்க்கால் பக்கம், மேற்கு கரை என்பது புதுக்குடியிருப்பு நோக்கிய பக்கம், அல்லது நீங்கள் அங்கால் அப்படியே நேர காடுகளுக்கு போகக்கூடிய அந்த பாதை. அப்ப அந்த பகுதிக்குள் ஊடுருவி விட்டார்கள் என்பது அங்கே சொல்லப்படுகின்றது.
அடுத்த பந்தியை வாசிக்கின்றேன். அதில் சொல்லப்படுகின்றது, Tigers who escaped attacked two bunkers and fled towards the Oddusuddan jungle. அப்ப அதற்குள் ஊடுருவிய புலிகள் என்ன செய்தார்கள் என்று சொன்னாலாம், ஒட்டு சுட்டான் அங்கே இருந்த, அதாவது இரண்டு இராணுவ பதுங்கு குழிகளை தாக்கிவிட்டு ஒட்டு சுட்டான் காட்டுப்பக்கமாக தப்பிச் சென்றார்களாம். அப்ப இந்த முள்ளிவாய்க்கால் முற்றுகையை உடைக்க முடியாது என்று சொல்லப்படுகின்றத இந்த சண்டே டைம்ஸ் பத்திரிகையுடைய 24ஆம் தேதி 2009ஆம் ஆண்டு மே மாதம் 24ஆம் தேதி வெளிவந்த பத்திரிகை சொல்கின்றது. அதாவது 17ஆம் தேதி மே மாதம் 2009ஆம் ஆண்டு சரியாக ஒரு வாரத்துக்கு முதல் நந்திக்கடலினுடைய கிழக்கிலிருந்து புறப்பட்ட போராளிகள் அந்த நந்திக்கடல் மறுபக்கத்திலே தரையிறங்கி அப்படியே ஊடுருவி ஒட்டு சுட்டான் காட்டுப்பக்கமாக தப்பிச் சென்று விட்டார்கள். அப்படி 17ஆம் தேதி ஊடுருவி செல்ல முடியும் என்று சொன்னால் மறுநாள் ஊடுருவி செல்ல முடியாதா என்ற கேள்வி உங்களுக்கு. சரி, அதையும் வந்து இப்ப நாங்க வந்து பார்ப்போம். மிகுதி என்ன சண்டே டைம் சொல்கின்றது, அதன் பின்னர் டெய்லி நியூஸ் என்ன சொல்கின்றது என்பதை பார்ப்போம். இதுக்கு பிறகு வந்த இன்னொரு பத்தியில என்ன சொல்லப்படுது என்று சொன்னால், As pitched battles raged in the LTT enclave, which was less than 400 square kilometers by Sunday afternoon, two Tiger rebels attacked an ambulance taking two army casualties from Valanjar Madam to Pudumathalan, south of the causeway at the junction linking A35 main road and the Pudumathalan road. யோசிச்சு பாருங்க, புதுமாத்தளனுக்கும் வலைஞர் மடத்துக்கும் இடையில. இப்ப இது வந்து முதல் சொன்னது ஒட்டு சுட்டான் தெற்கு பக்கமாக, இது வடக்கு பக்கமாக ஊடுருவி இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிகளை ஊடுருவி இராணுவத்தின் மீதே தாக்குதல் நடத்தப்படுகிறது. அதுவும் இராணுவத்தினுடைய ஆம்புலன்ஸ் வண்டி. அப்ப சாத்தியம் இல்லை என்று சொல்லப்பட்ட இடத்துல இப்படி ஒரு தாக்குதலும் நடந்திருக்குது. அதுலேயும் என்ன சொல்லப்படுது என்று சொன்னால், புதுமாத்தளன் வீதியை நோக்கிய A35 வீதியில வந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குன்னா இராணுவத்தினுடைய எத்தனை நிலைகளை கடந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஆனா அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு அடுத்த பந்தியும் இருக்குது, அதையும் படிச்சு காட்டுறேன், அதையும் கேளுங்க. Another ambulance following the first also came under attack but succeeded in escaping. The driver and the two casualties were able to avoid the attack as they fled the area, leaving the ambulance behind. அதாவது இதுக்கு பிறகு இன்னொரு ஆம்புலன்ஸ் வண்டியும் தாக்குதலுக்குள்ளானதாம். அப்ப அந்த தாக்குதல் அவர் தப்பிக்கொண்டார்கள் எப்படி என்று சொன்னால், ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் காயமடைந்த ரெண்டு இராணுவ சிப்பாய்களும் அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை ஓட்டி சென்ற சாரதியும் ஆம்புலன்ஸ் வண்டியை விட்டுட்டு ஓடி விட்டாராம். யோசிச்சு பாருங்க, இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ள எல்லாரும் கற்பனை பண்ணி கொண்டிருப்போம் பெரிய ஒரு இறுக்கமான ஒரு இது இருக்கும் என்று சொல்லி, அதுக்குள்ள இராணுவம் ஓடுற நிலைமை நடந்திருக்கு. இதை வந்து சண்டே டைம்ஸ் பத்திரிகையில ஒரு வாரத்துக்கு பிறகு, அதாவது 17ஆம் தேதி இது நடந்திருக்கு சம்பவம், 24ஆம் தேதி இது வந்து செய்தியாக வந்திருக்குது. இப்ப நான் உங்களுக்கு அடுத்ததாக டெய்லி நியூஸ் பத்திரிகையில என்ன செய்தி வந்ததுன்றதை படிக்கிறேன். இதுவும் கிட்டத்தட்ட இதோட ஒத்து போற விடயம்தான். ஆனா இதுல இன்னும் சில விடயங்கள் இருக்கு. என்னன்னு சொன்னா, இப்ப நான் உங்களுக்கு குறிப்பிட்டது மூன்று ஊடுருவல்கள். ஒன்று நந்திக்கடலுடைய கிழக்கிலிருந்து புறப்பட்டு நந்திக்கடல் மேற்குக்கு போய் அப்படியே ஒட்டு சுட்டான் பக்கம் போன விடுதலை இயக்கத்தினுடைய அணி. அடுத்தது வந்து வலைஞர் மடம் புதுமாத்தளன் பக்கமாக ஊடுருவி தாக்குதல் நடத்திய ஒரு அணி, இன்னொரு அணி, இப்படி ரெண்டு மூன்று அணிகள் வந்து இங்கே குறிப்பிடப்பட்டிருக்குது. இப்ப அடுத்ததாக நான் உங்களுக்கு படித்தளிக்க போறது டெய்லி நியூஸ் பத்திரிகையில வெளிவந்த செய்தி. இந்த செய்தி வெளிவந்தது வெள்ளிக்கிழமை. இப்ப நான் உங்களுக்கு வாசிச்சது வந்து ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதி வெளிவந்தது. இது வெள்ளிக்கிழமை 22ஆம் தேதி வெளிவந்த செய்தி. இந்த செய்தியில இது ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில இருந்த இந்த செய்திகளை வந்து இப்போ உங்களுக்கு படித்தளிக்கிறேன். இதுல வந்து இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. இந்த டெய்லி நியூஸ்ல என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இந்த கட்டுரையை எழுதினவருடைய பெயர் ரணில் விஜயபால. அதனுடைய தலைப்பினுடைய பெயர் the grand finale. இதில் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்றால், ஞாயிறு காலை, அதாவது 17ஆம் தேதி காலை நடந்த ஒரு தாக்குதலை பற்றி குறிப்பிடுகிறார்கள். அது சொல்கிறார்கள் என்றால், it was around 1:20 a.m. on Sunday morning when troops detected some Tiger boats heading towards the western edge of the lagoon. Lagoon என்று அவர்கள் குறிப்பிடுவது நந்திக்கடல். நந்திக்கடலை நோக்கி, நந்திக்கடலுடைய மேற்கு பக்கத்தை நோக்கி புலிகளுடைய படகுகள் வந்து கொண்டிருந்ததை இராணுவத்தினர் கண்காணித்தார்களாம். As troops were 100% sure that the boats arriving towards them were not civilians, they directed fire towards them, destroying them. இதில் வந்தவர்கள் பொதுமக்கள் அல்ல என்று இராணுவத்தினர் 100% உறுதி செய்ததால் அதை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்து அவற்றை அழித்தார்களாம். பிறகு சொல்கிறார்கள், by that time hundreds of Tiger cadres dipped in the lagoon had crossed towards the western edge of the lagoon. அப்ப அப்படியான சூழல்லையும் அந்த நந்திக்கடலுக்குள் இறங்கிய போராளிகள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், நந்திக்கடலை கடந்து நந்திக்கடலுடைய மேற்கு பக்கத்தில் தரையிறங்கினார்களாம். அதுக்கு பிறகு சொல்லப்படுகிறது, They have reached towards the defenses manned by 5 Vijayaba Infantry Regiment under the command of Lieutenant Colonel Kalfa Sanjeeva, attached to the 682 Brigade commanded by Lieutenant Colonel Subhashanka Velikala, and the 19 Sri Lankan Light Infantry Battalion under the command of Lieutenant Colonel Ravindra Pereira, attached to 592 Brigade. Lieutenant Colonel Senaka Vijayasuriya commanded the 592 Brigade troops as acting commander. அடுத்த பந்தி சொல்கின்றது, two bunkers manned by the 19 SLLI were attacked by the Tiger cadres and they tried to escape towards Oddusuddan jungles after breaching the defense line. இதே செய்தியை 2 நாட்களுக்கு முன்னர், அதாவது சண்டே டைம்ஸில் நான் வாசித்த செய்தியை சொல்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் விவரமாக சொல்கின்றார்கள் இந்த இடத்துல வந்து. அதோடு அந்த டெய்லி நியூஸ் பத்திரிகையில அந்த நடவடிக்கைக்கு பெயர், அதாவது இயக்கத்தினுடைய அந்த நடவடிக்கைக்கு அவர்கள் சூட்டிய பெயர் என்னவென்று சொல்லி இவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் வந்து ஆங்கர் ஒன், அதாவது நங்கூரம் ஒன்று என்ற நடவடிக்கை தான் அந்த ஊடுருவல் நடவடிக்கையின் பெயர் என்று சொல்லி அந்த பெயரில் தான் அந்த நடவடிக்கை இயக்கம் செய்ததாகவும் குறிப்பிடுகின்றார்கள். அதிலே இன்னொரு செய்தி ஒன்றும் இருக்கின்றது. அந்த பகுதியை இப்பொழுது உங்களுக்கு படித்தளிக்கின்றேன். But that attempt to clear a path for Tiger leaders to escape towards the jungles reached an abrupt end, with the troops foiling their attempt. But search operations continued to comb the jungle patches close to the famous Dara Point in western edge of the Nandikadal Lagoon in search of Tiger cadres who had infiltrated into the jungles, as there were signs that the LTTE was secretly stocking food stocks in the jungle for their survival. அதாவது இந்த நந்திக்கடல் ஊடாக ஊடுருவ முற்பட்ட முயற்சியை பின்னர் அந்த இடத்தோடு தாங்கள் முறியடித்தாலும் அதற்குள் வேறு போராளிகள் ஊடுருவி நிற்கின்றார்கள் என்றும் அவர்களை தேடி பிடிப்பதற்காக ஒரு தேடுதல் வேட்டை ஒன்றை தாங்கள் நடத்தி கொண்டிருந்ததாகவும் இராணுவம், அதைவிட அந்த காட்டு பகுதிக்குள்ளே சில உணவுப் பொருட்களை விடுதலை புலிகள் பதுக்கி வைத்திருந்ததாகவும் சில பதுக்கல் நடவடிக்கைகள் அங்கே ஏற்கனவே நடந்து கொண்டிருந்ததாகவும் இந்த செய்தி வந்து இப்படி குறிப்பிடுது. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன விளங்குது? ஏற்கனவே அந்த பகுதிகளுக்குள்ள போராளிகள் நின்றிருக்கின்றார்கள், பொருட்கள் எல்லாம் தயாராக இருந்திருக்கின்றன. அதை விட அணிகள் ஊடுருவி கொண்டிருந்திருக்கின்றன. ஊடுருவ முடியாது, இந்த முள்ளிவாய்க்காலை முற்றுகை உடைத்து ஊடுருவ முடியாது என்று சொல்லப்படுகிற இந்த விடயத்தை, இந்த பிம்பத்தை, இந்த விட்டோடிகளின் கருத்தை உடைக்கின்ற ஒரு செய்தியை வந்து இந்த டெய்லி நியூஸ், அதாவது ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய செய்தி அதுதான் சொல்லுது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய செய்தி வந்து இயக்கத்துக்கு போலாரம், இயக்கத்துக்கு பிரச்சாரம் செய்யற மாதிரி அமையறது இல்லை. அப்ப இதுல அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள், அதாவது யுத்தம் முடிந்து விட்டது என்று சொன்ன பிறகுதான் இதை எழுதுகிறார்கள். ஆனால் இங்கே அந்த ஊடுருவல்கள் நடக்கின்றது என்ற விஷயத்தை வந்து அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
இதுக்கு பிறகு திங்கட்கிழமை என்ன நடந்தது என்பதை பற்றிய ஒரு பதிவு ஒன்றையும் அந்த டெய்லி நியூஸ் பத்திரிகை எழுதியிருக்கின்றது. அதனை இப்பொழுது உங்களுக்கு நான் படித்தளிக்கின்றேன். அதையும் பார்ப்போம். As they were on vigil, the 17th Gemunu Watch Battalion under the command of Lieutenant Colonel Keerthi Kottawatta, who was screening the civilians arriving in the 53 Division area, observed a number of civilians arriving towards their defenses around 2:30 a.m. on Monday. The troops have been given strict instructions not to take any civilians towards the military control areas that day, as there was a large possibility for the LTTE leaders to make a massive attempt to flee from that area. As civilians were denied access, there was an attempt to forcibly enter through security forces' defenses, and troops fired shots into the air to stop them. As troops fired shots into the air, a massive fire was directed at the troops, and a number of bunkers manned by the 17th Gemunu Watch and the 5th Gemunu Watch Battalion came under attack of the LTTE, and Tiger cadres started to enter the military controlled areas through the breach defenses. அதாவது திங்கட்கிழமை காலமை கெமுனு 5, கெமுனு 17 என்று சொல்லப்படுகின்ற அந்த இரண்டு பெட்டாலியன்களுடைய முன்னரண்களை ஊடறுத்து உடைத்து கொண்டு இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ள போராளிகள் போய்விட்டார்கள் என்ற செய்தி வந்து அங்கே சொல்லப்படுகிறது. இப்ப இன்னும் ரெண்டு பந்திகளை நான் வாசிச்சேன்டா உங்களுக்கு இன்னும் சில திடுக்கிடும் தகவல்கள் இதுல கிடைக்க போகுது, அல்லது உங்களுக்கு அதிர்ச்சியூட்டும் தகவல் கிடைக்க போகுது. அதை ரெண்டு வாசிப்போம். Simultaneously, Special Forces Brigade Commander Colonel Abdullah Kodipli was reaching towards Y Junction that links A35 Road and the Pudumathanam Road, and a soldier there pleaded him not to go beyond that point as the Tiger cadres have already infiltrated their defenses. அதாவது ஸ்ரீலங்கா சிறப்பு படையணியுடைய கொமாண்டர் கேர்னல் தளபதி ஒருவர், அவருடைய பேர் வந்து கேர்னல் அப்துல்லா கொடிப்பிலி. அவருக்கு ஒரு இராணுவ சிப்பாய் சொன்னாராம், நீங்கள் வந்து வாய் சந்தியை நோக்கி போய் கொண்டிருந்த போது A35 இணைக்கும் சந்தியை நோக்கி சென்ற போது அங்கு செல்ல வேண்டாம், அங்கே விடுதலை புலிகள் ஊடுருவி விட்டார்கள், அது மிகவும் ஆபத்தானது என்று சொன்னாராம். அப்ப யோசிச்சு பாருங்க, இராணுவ கட்டுப்பாட்டு பகுதி என்பது எல்லாரும் சொல்லுகிறார்கள் ஒரு இறுக்கமான வலயமாக இருந்தது என்று சொல்லும்போது இந்த பகுதிக்குள்ள 18ஆம் தேதி இராணுவ அதிகாரிகளே சென்று வர பயப்படுகின்ற ஒரு நிலைமை தான். அதுவும் சிறப்பு படையணி, அதாவது ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் என்றால் சாதாரணமாக இல்லை, ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் கமாண்டர் ஒரு கேர்னல் ஒருவர் பயப்படுகின்ற ஒரு நிலை தான் இருந்தது.
அதுக்கு பிறகு அடுத்த பந்தியில என்ன இருக்கின்றதை வாசிக்கிறோம். With that information, Colonel Athula Kodipili proceeded towards the 53 Division headquarters in Pudukudiyiruppu to take precautionary measures to avoid further infiltration of the military defenses. அப்ப யோசிச்சு பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை இராணுவத்தின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ள ஒரு பக்கம் ஒட்டு சுட்டான் பக்கம் போயிருக்கிறார்கள், ஒரு பக்கம் வேலஞ்சர் மடம், புதுமாத்தளன், A35 பக்கம் போயிருக்கிறார்கள், ஒரு பக்கம் வந்து நந்திக்கடலை தாண்டி அங்கால மேற்கு பக்கமாக போய் ஊடகத்து இராணுவ பதுங்குகுழிகளை தாக்கி இருக்கிறார்கள், நின்றிருக்கிறார்கள், ஊடுருவி போயிருக்கிறார்கள், இராணுவம் தேடிக்கொண்டிருக்குது ஊடுருவிய போராளிகளை. அடுத்தது 18ஆம் தேதி இதே அச்சம், அதாவது புதுக்குடியிருப்பில் இருக்கிற இராணுவத்துக்கே ஒரு அச்சம் ஒன்று ஏற்படுது, என்ன செய்யறேன்னு தெரியாது என்ற ஒரு சிக்கல் இருக்குது. இது போல வந்து அந்த வாய் சந்தி என்று சொல்லப்படுகின்ற புதுமாத்தளன் நோக்கி அந்த பாதையில கூட போக முடியாமல் தான் வந்து அந்த இராணுவ அதிகாரி ஒரு கேர்னல் தரத்த இராணுவ தளபதி, அதுவும் ஒரு சிறப்பு படையணி தளபதி வந்து போக முடியாத ஒரு அச்சத்துல இருந்தார் என்று சொன்னால் எந்த நிலைமை வந்து அன்றைக்கு இருந்த என்பதை நீங்கள் இப்ப வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுக்கு மேல நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை எதுவும் இல்லை. அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் முற்றுகை உடைத்து வெளியேற முடியாது என்று சொல்லி விட்டோடிகள் சொல்வது உண்மையிலேயே அப்பட்டமான பொய். அவர்கள் உடைக்க விரும்பவில்லை, அவர்கள் துணிவற்ற கோழைகள், அதனால் அவர்கள் ஓடிவிட்டார்கள். சரிதானே வந்து. ஆனால் இறுதி வரை நின்று களத்தில் நின்ற போராளிகளும் அதன் பின்னர் தலைமை போய்விட்டது என்று அறிந்த பின்னர் தான் இராணுவ பகுதிக்கு சென்ற போராளிகளும் சரி, அல்லது தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமாக மக்களோடு மக்களாக சென்று சிறைப்பட்ட போராளிகளும் சரி, என்ன சொல்கின்றார்கள், நிச்சயமாக இந்த முற்றுகையை வந்து உடைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்தது என்று. இதை இப்ப ஆதாரபூர்வமாக ஸ்ரீலங்காவினுடைய சிங்கள பத்திரிகைகளே, ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய டெய்லி நியூஸ் பத்திரிகையும், ஸ்ரீலங்காவுடைய பிரதான அந்த நேரத்தில் வந்து UNP ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பத்திரிகையாக விளங்கிய சண்டே டைம்ஸ் பத்திரிகையும் வந்து எங்களுக்கு ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிருக்குது. இதுக்கு பிறகு முள்ளிவாய்க்கால் முற்றுகையை உடைக்க முடியாது, அதெல்லாம் சாத்தியமில்லை என்று சொன்னது ஒரு அப்பட்டமான ஒரு கற்பிதம், ஒரு பொய் என்பதைத்தான் இந்த உசாவல் மூலமாக உங்களுக்கு நான் நிரூபிச்சிருக்கிறேன். சரி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.